தானே தானே தன்னே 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 தானே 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 நானே தானே தானா.
எங்கள் அம்மா கொலா புட்டு சாப்பிட்டு தெம்பா ஓலையில் என்னமோ செய்ய போகுது. நாம் அடுத்தது ஓலையில் என்ன செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். என்னம்மா செய்வ?
ம்.
ஆ, நான் எனக்கு வாட்ச் செய்ய தெரியும், உனக்கு என்ன செய்ய தெரியும்?
ஓலையெல்லாம் உடச்சிருக்குற, அப்புறம் என்ன?
என்னம்மா பண்ணுறது? அப்படிதாங்க கிடச்சிது, இணுங்கவே முடியல. ஓலை இணுங்கவே முடியல. அப்புறம் என்ன பண்ணுறது? அது ஈஸ்வரங்க அப்பா பிச்சு கொடுத்தாரு. ம், என்னமோ செய்ய போகுது. பெருசாக செய்வியா சிறுசா செய்வியான்னு தெரியல. இது உனக்கு பாம்பு செய்ய தெரியுமா? இதில் அதான் செய்ய போறியா?
அதுதான் செய்யற.
அது செய்யறதுக்கு தான் இவ்வளோ சஸ்பென்ஸா? நான் செஞ்சு பார்த்துருக்கேன், ஆனால் இப்போ செய்ய வருமா வராதான்னு தெரியலை. சரி, நீ செய்ய பார்ப்போம். இது என்ன ஓலையில் பாம்பு அதானே? ஓலையில் பாம்பு, பச்சை ஓலையை வச்சு பாம்பு செய்யுது எங்கள் அம்மா. இது எங்கே வாட்சுக்கு இப்படித்தான் பின்னுவோம், இப்படித்தான் பின்னுற.
எப்படி இப்படியா?
ஆமாம், வாட்சு கட்டுறதுன்னா என்ன பண்ணுறது? ஓலையே அப்படித்தான் கிடைக்கிது.
கிட்டத்தட்ட எங்கள் அம்மா பாம்பு செஞ்சு ஸ்டேஜை முடிக்க போகுது முடிக்க போகுது. என்னம்மா முடிஞ்சுதா? எங்கே அப்படி தொங்குடுவாங்களா? ம், இதுதான் மேலே தூக்குமா? ம், இதுதான் எங்கள் அம்மா செஞ்ச பாம்பு, பாம்பு சட்டை. பச்சை ஓலையில் பாம்பு. ம், அப்படியே பச்சை ஓலையில் வாட்சி செய்யறேன் நான். எங்கள் அம்மா பாம்பு செஞ்சது, நான் வாட்சி செய்கிறேன். சின்ன வாட்ச். இது வந்து வாறு வாட்சி செஞ்சாச்சு.
இதுதான் கண்ணு கண்ணாடி.
ம் பாருங்க என் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா கண்ணு கண்ணாடி செஞ்சுருக்குது. இது எப்படி கண்ணுக்கு பத்தாதாட்டு இருக்குது. இது மூக்கு வைத்த வருது.
போட்டு கட்டணும் ரெண்டு
என்ன போட்டு கட்டினாலும் இங்கே என் கண்ணுக்கு பத்த மாட்டேங்குதே. இங்கே வேறு என் கண்ணுக்கே ச பத்த மாட்டேங்குது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு போடுற கண்ணாடி. இது எங்கள் அம்மா வந்து பெரிய கண்ணாடி பெரிய பெரியவங்களுக்கு செய்யவே இல்லை.
போட்டு.
இந்தா இதை இழுத்து கட்டினோம்னா சின்னவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நானும் வாட்சி செய்யலாம் செய்யலான்னு பார்க்குறேன், முடியும். நாங்கள் இந்த ஓலை வேறு பிஞ்சு பிஞ்சு போகுது. ம் பிஞ்சு போதே மம்மி இது. ஐயோ பிய்யுது, பிஞ்சு போகுது. ஓலையும் வேற பத்தாது ஓலை இருக்குது. நாம் செய்யறதுக்குள்ளேயுமே இது கரெக்டாக இருக்குமா தெரியலையே. கட் பண்ணியாச்சு. ஓலை கெட்டியாக இருக்குது. ஓலை வந்து நமக்கு மடிப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஆ அப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மடிச்சாச்சு. இது வந்தோடனே ஐயோ பத்தலையே, வாறு பத்த மாட்டேங்குது.
குடி.
செஞ்சிட்டியா?
ம்.
பாருங்க எங்கள் அம்மா செஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கரெக்டாக இங்கே பாருங்க வாட்ச் எங்கள் அம்மா செஞ்சிருச்சு செஞ்சிருச்சு. அடுத்து என் கையில் கட்ட போகுது. என் கையில் கட்ட போகுது. இங்கே இது சோத்தாங்கையில் கட்டணும், சோத்தாங்கையில் கட்டணும்ல. அப்போ தேவையான அளவு கட் பண்ணணும்ல.
சரி.
எங்கள் அம்மா வாட்ச் எனக்கு கட்டுது. ஏன் அந்த தலைப்பகுதி மேலே தானே இருக்கணும், அதில் தான் முள்ளெல்லாம் இருக்கும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வாட்ச் செஞ்சு வாட்சே போட்டு விட போகுது. ஐ வாட்ச் கட்டியாச்சு. எங்கள் அம்மா எவ்வளோ அலங்காரம் பண்ணுது வாட்சுக்கு.
ம்.
ம் பார்த்தீங்களா எங்கள் அம்மா வாட்ச் செஞ்சுருக்குது. கட்டு ஆ விட்டு விட்டுரு. இங்கே வ இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வாட்ச் செஞ்சாச்சு, நான் கட்டியாச்சு. இதில் டைம் பார்க்கலாம், ஆனால் இதில் தெரியாது. அதனால் நம்ம சும்மா வச்சுக்குவோம்.
ஒன்றும் தெரியாது.
எங்கள் அம்மா ஏதோ ஒரு பாம்பும் ஒரு வாட்சும் செஞ்சிருச்சு. நீ அடுத்தது என்ன கேட்டாலும் செய்ய தெரியாதுன்றுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சிருச்சு.